சரவணன். தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், தேசிய லஞ்ச ஊழல் கண்காணிப்பு குழு சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் தொடக்கம். உதகை பழைய பால்டைரி அருகில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் தேசிய நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தேசிய லஞ்ச ஊழல் கண்காணிப்பு குழு சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. அமைப்பின் நிறுவனர் டி.ஆர். ராஜமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆம்புலன்ஸை தொடக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஜாம்பவான் ஜெரால்டு, நிர்வாக இயக்குனர், Arise & Shine அறக்கட்டளை, மாவட்ட தலைவர், தேசிய லஞ்ச ஒழிப்பு தலைமையேற்றார். எல். மேக்ஸ் வில்லியர்ட் ஜெயபிரகாஷ், பொதுச் செயலாளர், சன் ஜெரால்டு, மாவட்ட செயல் தலைவர், ஆசீர்பால், மாவட்ட பொருளாளர், சுரேஷ், மாவட்ட மக்கள் தொடர்பு அலுவலர், ரகுராம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், சுப்பிரமணி, கூடலூர் தலைவர், அசோக், மாவட்ட லஞ்ச ஒழிப்பு செயலாளர், மனோகர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், நிர்மல்குமார், மருத்துவ சேவை பிரிவு, டாக்டர் சரவணன், தேசிய செயலாளர், தேசிய நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், அருண், மாநில அமைப்பு செயலாளர், தேசிய லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு குழு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ் வெங்கடேசன், மாலை மலர் நிருபர், மக்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர், அகில இந்திய மக்கள் உரிமைகள் சங்க மாநில துணைத் தலைவர், கே.ஏ. முஸ்தபா, 18வது வார்டு நகரமன்ற உறுப்பினர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர், முனைவர் சசிகுமார், BABL, Rotary Public Club சிறப்பு அரசு வழக்கறிஞர் ஸ்டீபன் ஸ்டோன்ஹவுஸ் உதகை, பெண்கள் பிரிவில் ஒருங்கிணைப்பில் ஜே. ராணி, Arise & Shine அறக்கட்டளை நிர்வாகி, ஜான்சி ராணி சில்வெஸ்டர், மாவட்ட செயலாளர், ஜெனிதா சின், மாவட்ட மகளிரணி தலைவர், ஐரின் ஸ்டெல்லா, மாற்றுத்திறனாளி அலுவலர் மற்றும் துணை பொருளாளர், உதகை மகாலட்சுமி, மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் அசோக் ஜெயபிரகாஷ், அழகர்மலை, பாப்னா மெயின் பஜார் நன்றியுரையை வழங்கினார். இந்நிகழ்வினை NTN மூர்த்தி, பேராசிரியர் மற்றும் நீலகிரி மாவட்ட அமைப்பாளர் தொகுத்து வழங்கினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai.